அண்மை செய்தி, ஆட்சியில் பங்கு வேண்டாம் என விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியில் பங்கு வேண்டாம் என விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் எம்பி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் எனவும் விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விசிக கட்சி தொடங்கியது முதலே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது எங்களுடைய முழக்கம் எனவும், ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியில் பங்கு வேண்டாம் என விசிக பொதுச் செயலாளர் ரவிக்குமார் தெரிவித்துள்ளார்.
ஆட்சியில் பங்குன்ற ஒரு விஷயம் பல்வேறு கட்சிகள் முன் வச்சுட்டு வராங்க. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? ஆட்சியில பங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்க வேண்டும் என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி துவங்கிய தேர்தல் அரசியலில் வந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் நாங்கள் முன்வைத்து வருகிற கருத்து. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதற்காக ஒவ்வொரு கட்சி தலைவரையும் அழைத்து ஒரு கருத்தரங்கத்தை நடத்தி அந்த கருத்தை தேர்தல் களத்திலே முன்னிறுத்தியது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். அதற்கான காலம் கனியும் போது அந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரியான விதத்திலே முன்வைக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும்.
சார், இப்போ வர சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணியில இரட்டை இலக்கத்துல சீட்டுகள் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இரட்டை இலக்கத்திலே நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இடங்களை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.